வணக்கம். செல்வகுமாரின் தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய தலைப்பு கடலிலே எழக்கூடிய அலை எழுச்சி மற்றும் கடல் நீர் உள்வாங்குதல், அதாவது ஹை டைட் லோ டைட் எப்படி ஏற்படுகிறது. கடல் பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கு தினமும் தெரியும், கடல் அப்பப்போ மேலே வரும், அப்பப்போ உள்ளே போகும். இது ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை நடைபெறும். இது எப்படி ஏற்படுகிறது? கடந்த இரண்டு நாட்களாக ராமேஸ்வரத்தில் கடல் ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளர போயிடுச்சு அப்படின்னு ஒரு பெரிய இது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருச்செந்தூர் கடல்லாம் உள்வாங்கி இருக்கிறது, தரை தெரிகிறது, மண் தெரிகிறது, கல் தெரிகிறது, பவளப்பாறைகள் தெரிகிறதெல்லாம் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் எப்படி ஏற்படுகிறது, இவையெல்லாம் நாம் இதில் அறிந்து கொள்வோம். பொதுவாக அலை இந்த எழுச்சி மற்றும் உள்வாங்குதல் ரெண்டுமே, ஹைடைட் லோ டைட் ரெண்டுமே நிலவின் ஈர்ப்பு விசை காரணமாக ஏற்படுது. நாளொன்றுக்கு ரெண்டு முறை கடல் உள்வாங்கும், நாளொன்றுக்கு இரண்டு முறை கடல் மேலெழும். தண்ணி உள்ளே இறங்கி போயிடும், மீண்டும் ஏறி வரும். காரணம் எல்லாமே பூமியோட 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 நிலவின், அதாவது பூமி நிலவு இடைப்பட்ட ஈர்ப்பு விசை காரணமாக. தண்ணீரை அதிகமாக ஈர்ப்பு இருந்துச்சுன்னா அலை கரைக்கு கரைக்கு வர்றது வராது, ஈர்ப்பு குறைவாக இருக்கும்போது வரும். எல்லாமே இந்த பூமியோட சந்திரனோட ஈர்ப்பு சக்தியின் காரணமாக நடைபெறுது. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே வாங்கிரும், ரொம்ப மேலிடும். இது நார்மலாக ஒரு நாளைக்கு நாலு முறை ஏற்படும். ஆனால் சில நேரங்களில் கணிக்கப்பட்டதை விட ரொம்ப உள்வாங்கியிருக்கும், கணிக்கப்பட்டதை விட ரொம்ப மேலிடும். உங்களுக்கெல்லாம் தெரியும் எப்போ கணிக்கப்பட்டதை விட ரொம்ப மேலிடும். புயல் காலங்களில் கடல் சீற்றமாக இருக்கும். அப்போது ஆறு கூட தண்ணியை உள்வாங்காத அளவிற்கு கடல் ஏறி நிற்கும். அப்போது அது ஹை டைட். வழக்கமாக ஆறு மணி நேரம் உள்வாங்கும், ஆறு மணி நேரம் ரொட்டீனாக நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஹை டைட் அப்போ கொண்டு வந்து கரையில் படகை கட்டி வச்சிட்டிங்கன்னா அப்புறமா நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் கழித்து போய் நீங்கள் கடலுக்குள்ளே படகை ஏற்கலான்னு பார்த்தீங்கன்னா தரையில் இருக்கும் அது. சரி, லோ டைட் அப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு படகு நிறுத்தி வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் ஹை டைட் அப்போ உங்கள் படகு மிதக்க தொடங்கிடும், எங்கேயோ போயிடும் மிதந்து. ஆக இரண்டையும் கற்பனைக்குள் எடுத்துக்கொண்டு கணித்து அதற்கேற்றபடி நம்ம படகெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறது அது நம்முடைய மீனவ நண்பர்களுக்கு எல்லாருமே தெரியும். சரி, உதாரணத்திற்கு இன்றைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்.
சென்னைக்கு இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி எப்போ லோ டைட், அதாவது எப்போ கடல் உள்வாங்கினுச்சு? காலை நாலு இருபத்தி ஏழு மணிக்கு கடல் உள்வாங்கினுச்சு. மெரினா கடற்கரைக்கு இன்னைக்கு காலையில் நாலு இருபத்தாறுக்கு முடிஞ்சுன்னா கடல் ரொம்ப உள்வாங்கியிருக்கும். எவ்வளவு அலை வந்திருக்கும் தெரியுமா? பாயிண்ட் த்ரீ மீட்ரு தான், கால் மீட்ரு தான். நீங்கள் படுத்தா கூட குளிக்க முடியாது. தரையோட படுத்து சேரில் படுத்தா தான் குளிக்க முடியும். அந்த அளவிற்கு இன்றைக்கு உள்வாங்கியிருந்தது. மறுபடியும் எப்போ மேலிடும்? காலை பத்து முப்பத்தி நாலுக்கு, சரியாக பத்து முப்பத்தி நாலு, நாலு இருபத்தாறுக்கு அப்புறம் பத்து முப்பத்தி நாலு மணிக்கு மேலெழும் எழுந்தது. காலை எவ்வளோ எழுந்துச்சு பாருங்க, ஒரு மீட்டர் பதினாலு, ஒன் பாயிண்ட் ஒன், ஒரு மீட்டர் பதினாலு சென்டிமீட்டர், அது one point one four metre உயரமாக எழுந்தது. அதாவது அடியில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு நாலு அடி உயர்ந்திருக்கு கடல் கடல் நீர் அலை, கலை அலை. அப்புறம் மறுபடியும் எப்போ உள்வாங்கும்? இந்த மாலை நேரத்தில், இன்றைக்கு மாலை நாலு ஐம்பத்தொன்னுக்கு மீண்டும் உள்ளே போயிடும் கடல். எவ்வளோ உள்ளே போகும்? காலையில் அதிகாலையில் இருந்து இல்லை, காலையில் எவ்வளோ இருந்துச்சு? பாயிண்ட் நைன், நான் அதாவது ஒரு அடிக்கு கீழே, ஒரு அடி அவ்வளோதான் தண்ணி எழுந்துச்சு, ஒரு அடி. ஆனால் இன்னைக்கு மாலையில் அந்த ஒரு அடி கூட கிடையாது, முக்கால் அடி அவ்வளோதான் கடல் அலை இருக்கும். ரொம்ப உள்வாங்கிடும். குளிக்கணும்னா நீங்கள் படுத்தா கூட குளிக்க முடியாது. உங்கள் தலையே முக்கால் ஆறு அடிக்கு மேலே இருக்குது. அப்போ தலையே நனையாது. அப்போ என்ன செய்யணும்? மோண்டு தான் ஊற்றிக்க முடியும். ரொம்ப ஆழத்தில் போகணும், இறங்கி போகணும், அப்போ தான் முடியும். ஆக அலையோட அளவு எவ்வளவு? அலையில் குளிக்கலாம்னா முடியாது. அலை எவ்வளவு? முக்கால் அடி. காலையில் ஒரு ஒரு அடி, பத்தரை மணிக்கு ஒன்றே முக்கால் ஒன்றே கால் அடி உயர்ந்துச்சு. சரி, ஒன்றே காலுங்கிற மன்னிக்கவும், ஒரு மீட்டர் பதினாலு சென்டிமீட்டர், அதாவது மூணே முக்கால் அடி. முக்கால் அடி எவ்வளவு? மூணே முக்கால் அடி, மூணு மூணு அடி கூடுது ஹைடைடு. அப்போ மீண்டும் எப்போ ஹைடைடு? இரவு இப்போ இப்போ வந்து லோ டைடு. இப்போ வந்து மாலையில் வரப்போகிற நாலு ஐம்பத்தொன்றுக்கு கடல் உள்வாங்கியிருக்கும். நீ மெரினா கடற்கரைக்கு சாயந்தரம் போனீங்கன்னா கடல் எங்கேயோ கிடக்கும், உள்ளே போயிடும். நீங்கள் கடற்கரையில் உள்ளே போயிடும். மறுபடியும் எப்போ மேலிடும்? கொஞ்சம் கொஞ்சமாக பதினோரு மணிக்கு மேலே வந்துடும். எவ்வளவு? ஒரு மீட்டர் ஏழு சென்டிமீட்டர், அதாவது மூணு புள்ளி நாலு ஒம்பது அடி மேலே வந்துடும். சரி சார், அப்புறம் எதுக்கு சார் ராமேஸ்வரத்தில் அன்றைக்கி உள்ளே பயங்கரமாக உள்ளே போணுச்சு, ரொம்ப ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் போயிடுச்சு நாங்களே? நடக்கும். காற்று தென்மேற்கு பருவமழை காலம் இது. எங்கே வரும்? தென்மேற்கு பருவமழை காலத்தில் எங்கே வரும் ராமேஸ்வரத்துக்கு காற்று? பாலக்காட்டு கணவாயிலேருந்து வரக்கூடிய காற்று டெல்டாவிற்கு வரும். கயத்தாறுலேருந்து வரக்கூடிய காற்று ராமேஸ்வரத்துக்கு வரும். அப்போ ராமேஸ்வரத்தில் கடலில் இறங்கும்போது என்னாகும்? அந்த கடல் தண்ணியை கிழக்கு நோக்கி தள்ளும். அடுத்தது கன்னியாகுமரி வழியாக வரக்கூடிய காற்று என்ன செய்யும்? தூத்துக்குடிக்கு கடல்லேருந்து ராமநாதபுரம் வரும்போது அந்த தண்ணியையும் வடக்கு நோக்கி தள்ளும். எல்லாம் எங்கே கொண்டு போய் ஏற்றும்? ஒடிசாவில் இருக்கு பார்த்தீங்களா தாழ்வு பகுதி, அங்கே கொண்டு ஏற்றும். அப்போ ஏற்றும் போது இது உள்ளே தானே போகும்.
கடல் அங்கே ஒடிசாவில் கடல் சீற்றமாக இருக்கும். அப்போ இங்கே உள்ள தண்ணி தான் அங்கே போகும். அப்போ காற்று தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி தள்ளும், மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி தள்ளும். அந்தமான் பகுதியிலையும் மியான்மர் பகுதியிலையும் வங்கதேச பகுதியிலையும் மேற்கு வங்க கடலோரத்துலையும் ஒடிசா கடலோரத்துலையும் கொண்டு போய் அந்த கடல் நீரை ஏற்றும். அப்போ அங்கே ஹை டைடில் ஹை டைடில் வழக்கமான ஹை டைடை விட கடல் சீற்றமாக இருக்கும். புரியுதுங்களா? ஏற்கனவே ஒரு புயல் வந்துச்சு, நினைவிருக்கலாம். அந்த புயல் மாமல்லபுரத்துக்கிட்ட கரையை கிடக்குது. ஆனால் கரையை கிடக்கும்போது நாகப்பட்டினம் கடல் உள்வாங்கிடுச்சு. என்ன சார் புயல் இருந்தால் கடல் வந்து சீற்றமாக இருக்குன்னாங்க, கடல் ஏன் சார் உள்வாங்கியது அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம். புயல் எங்கே இருந்துச்சு? மாமல்லபுரத்துக்கிட்ட இருந்துச்சு. ஆண்டி கிளாக் வைஸில் காற்று சுற்றும் பொழுது மாமல்லபுரத்துக்கு வடக்கே தான் க கிழக்கிருந்து காற்று வந்து ஏறும். மாமல்லபுரத்துக்கு தெற்கே உள்ள பகுதி கடல் நோக்கி தான் காற்று போகும், கடலுக்குள்ளே காற்று போகும். அப்போ என்ன ஆகும்? நாகப்பட்டினம் நோக்கி திருச்சி காற்று வரும், திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம் நோக்கி காற்று போகும், மதுரையிலேருந்து ராமநாதபுரம் அதிராம்பட்டினம் நோக்கி காற்று வரும். அப்போ என்ன செய்யும்? கடலுக்குள் இறங்கும் பொழுது கடல் நீரை உள்நோக்கி கிழக்கு நோக்கி தள்ளும். அப்போ உள்வாங்கும், கிழக்கு நோக்கி தள்ளும். அந்தமான் பகுதியில் கொண்டு போய் ஏற்றும். அப்புறம் நல்லா மேற்கு நோக்கி போய் ஆண்டி கிளாக் சுற்றும் பொழுது சென்னைக்கு வடக்கே மாமல்லபுரத்துக்கு வடக்கே அவ சென்னையில் கொண்டு போய் ஹைடெடை கொடுக்கும், காசிமேட்டில் கொடுக்கும், நெல்லூரில் ஏற்றும். அப்போ வே நாகப்பட்டினம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூடிய தண்ணி கிழக்கே மேற்கிருந்து வரக்கூடிய காற்று கடலுக்குள் தள்ளி வடக்கே தள்ளி வடமேற்கே போய் அது தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் கொண்டு போய் ஏற்றும். ஆக இதுதான் வழக்கமாக நாளொன்றுக்கு இரண்டு முறை ஹைடைட், இரண்டு முறை லோ டைட். அதாவது ரெண்டு முறை கடல் உள்வாங்கும், இரண்டு முறை கடல் மேலெழும். அந்த நேரத்தில் நிகழ்வு காற்று காற்றோட போக்குவரத்தை பொறுத்து கூடுதலாக உள்வாங்கும், கூடுதலாக மேலெழும். அப்போ ஒடிசாவின் நிகழ்வு இருக்கிறதுனால கூடுதலாக மேலெழும். ஒடிசாவில் இருக்கக்கூடிய கா நிகழ்வுக்கு காற்று குமரிமுனையிலேருந்து போகிறதுனால இந்த தண்ணீரை வடக்கு நோக்கி தள்ளும். அதே போல தான் மாமல்லபுரத்தில் ஒரு நிகழ்வு இருந்த பொழுது வேதாரண்யத்தில் காற்று கடலுக்குள் இறங்கியது. அப்போ வேதாரண்யத்தில் கடலுக்குள் இறங்கும் காற்று கடல் நீரை உள்நோக்கி தள்ளும், கிழக்கு நோக்கி தள்ளும். அப்போ உள்வாங்கும், அது அந்தமான் பகுதி கொண்டு போகும். அப்படியே கொண்டு போய் அந்தமான் பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்து ஆந்திர பிரதேசத்தில் வந்து மேலே இழுப்போம். அப்போது மேலே இழும், அங்கே அதிகமாக மேலே இழும். இதுதான். இதனால் எந்தவித அச்சம் கொள்ள தேவையில்லை. காற்றோட போக்கின் காரணமாக, அதுதான் விண்டு டைடும்பாங்க அது பேர். காற்றோட போக்கின் காரணமாக ஏற்றக்கூடிய ஒரு கடல் ஓதம் என்று பெயர். ஆக இது வந்து இயற்கையாக கணிக்கப்பட்ட ஒன்று. வழக்கமாக நிகழ்வு இருந்துச்சுன்னா அந்த நிகழ்வு இருக்கும் இடத்துக்கு வடக்கு புறம், அரபிக்கடல்னா நிகழ்வு இருக்கும் இடத்துக்கு தெற்கு புறம்.
அங்கே வந்து எப்படி இருக்கும் அரபிக்கடல்னா வடக்கு புறம் காற்று போய் கடலுக்குள்ளே இறங்கும். ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு வழி பம்பரத்தை சுற்றுங்க, ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுனீங்கன்னா கொச்சியில் இறங்கக்கூடிய காற்று திருவனந்தபுரத்தில் ஏறும். பாம்பே கிட்ட ஒரு நிகழ்வு இருக்குன்னு வச்சுங்களேன், குஜராத்தில் இறங்கி கராச்சி வந்து மீண்டும் வந்து கோவாவில் ஏறும். அப்படி இருக்குன்னு கடலில், அரபிக்கடலில். வங்கக்கடலில் நாகப்பட்டினத்தில் இறங்கி சென்னையில் ஏறும். அப்படி இருக்கும். ஆகவே நிகழ்வோட வடக்கு பக்கம்தான் காற்றோட ஏற்று கரையை நோக்கிய காற்று இருக்கும். நிகழ்வோட தெற்கு புறம் வங்கக்கடலில் த கடலை நோக்கிய காற்று இருக்கும் என்பதனால் க தரை காற்று கடலுக்கு போகும்போது கண் கடல் அலையை உள்ளே தள்ளும், கடல் நீரை உள்ளே தள்ளும். ஏற்றுமிடம் வடக்கு பகுதியாக இருக்கும். அரபிக்கடலில் ஏற்றுமிடம் தெற்கு பகுதியாக இருக்கும். இறங்கு உள்வாங்கும் இடம் வடக்கு பகுதியாக இருக்கும். இதுதான். இன்னும் தெளிவாக கடல் ஓதங்கள் குறித்து வரக்கூடிய ஒரு அறிக்கையில் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி.